Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சத்தான முருங்கைக்கீரையில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை சாம்பார், கூட்டு, பொரியல் நிறையா செஞ்சுருப்போம். முருங்கைக்கீரையில் நம்ம பொரியல்னாவே எப்போவுமே ஒரே மாதிரி தான் செய்வோம். ஒரு முறை இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். வெள்ளை உருட்டு உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட காரத்துக்காக ரெண்டு வரமிளகாய் கீரி சேர்த்துக்கிறேங்க. கூடவே நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கருவேப்பிலை சேர்க்கலை. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நான் ஒரு கட்டு அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா இளந்தலையாக சேர்த்துக்கோங்க, நல்ல சுவையாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு கைப்பிடிலேருந்து மூணு கைப்பிடி அளவுக்கு எனக்கு கீரை கிடச்சிது. அதை அப்படியே கழுவி இது கூட சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரை எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறமா இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த முருங்கைக்கீரை இந்த நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயத்தோட நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரைக்கு உப்பு பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு மட்டும் சேருங்க. மற்ற காய்கறிக்கு சேர்க்குற மாதிரி டு the point அப்படி சேர்க்க வேண்டாம். முருங்கைக்கீரைக்கு வந்து ஒரு எப்பவும் சேர்க்குறத விட கொஞ்சம் கம்மியாக, கால் பங்கு கம்மியாக சேர்த்தனோம்னா நல்லா சுவையாக இருக்கும். இல்லைன்னா லைட்டாக அந்த கசப்பு தன்மை வந்துடும். அந்த உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயத்தோட நல்லா கலந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த முருங்கைக்கீரை வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி எதுவும் போடக்கூடாது. திறந்து வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகிற டைமில் அதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாங்க. இப்போ முருங்கைக்கீரை பொரியல் செய்யும்போது நீங்கள் எந்த அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துட்டு காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. ஏற்கனவே ரெண்டு வரமிளகாய் கிள்ளி காரத்துக்கு சேர்த்துருக்கிறேன். அதனால் இப்போ ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துட்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். தேங்காய் துருவம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரன்னு தேங்காய் அங்கங்கே தெரிகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நல்லா பூ போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை சேர்த்துக்கலாம். அந்த விழுதை சேர்க்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க.
நம்ம எப்பயும் செய்கிற முருங்கைக்கீரை பொரியலிருந்து இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப வித்தியாசமாக டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம வெறுமனே தேங்காய் பூ துருவி போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி தேங்காய் கூட இந்த மசாலாலாம் சேர்த்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். மணமும் சூப்பராக இருக்கும், சுவையும் சூப்பராக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் விழுது சேர்த்துனதுக்கப்புறமா அந்த தேங்காய் விழுதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒவ்வொரு முருங்கைக்கீரையிலையுமே இந்த தேங்காய் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நல்லா கிளறி எடுத்திங்கன்னா சூடு படப்பட அந்த தேங்காய் அப்படியே உதிரி உதிரியாக ஆகும். பார்த்திங்கன்னா எல்லா முருங்கைக்கீரையும் தேங்காய் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அந்த தேங்காய் பூண்டு சீரகத்தோட பச்சை வாசனைலாம் போகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் சீரகம் பூண்டு பச்சை வாசனை போய் நல்லா வறுபட்ட மணத்தோட சூப்பரான சுவையான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிரும். இதை நம்ம முருங்கைக்கீரை தோரன்னு சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான முருங்கைக்கீரை thoran ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.